Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்கன்னு விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு ஒரு கேரக்டர் மூலமா நம்ம ஒரு காரியத்தை நம்ம கத்துக்க போறோம், சரிங்களா? வேதத்தின் அடிப்படையில. ஏன்னா நம்ம ரெண்டு நாட்களா என்ன எந்த காரியத்தை பாக்குறோம்? பொல்லாத இருதயத்தை குறிச்சு பார்த்துட்டு இருக்கோம்ல. சோ இன்னைக்கு ஒரு கேரக்டரை நம்ம கத்துக்கலாம். எஸ்தரின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரத்துல இருபத்தி ஐந்தாவது வசனத்தை நம்ம வாசிக்கலாம். ஆனாலும் எஸ்தர் ராஜ சமூகத்திற்கு போய் யூதருக்கு விரோதமாய் அவன் நினைத்த, அவன்னா இங்க ஆமான், சரிங்களா? ஆமான் நினைத்த அவனுடைய பொல்லாத யோசனை அவனுடைய தலையின் மேல் திரும்பும்படி கட்டளை பிறப்பித்ததினாலே அவனையும் அவன் குமாரரையும் மரத்திலே தூக்கி போட்டார்கள். ஆமானின் பொல்லாத யோசனை அவனை எங்க கொண்டு போச்சுன்னா மரத்திலே தூக்கி போடுறதுன்னா தூக்குல தூக்கி போட்டாங்க. அவனை மட்டும் இல்லைங்க, அவனுடைய குடும்பத்தையும் தூக்கி போட்டாங்க. ஆமானுக்கு எத்தனை பிள்ளைகள் இருந்தார்கள்? அதே அதிகாரத்துல நீங்க ஏழாவது வசனத்துல நீங்க பாத்தீங்கன்னா ஆமானுக்கு பத்து குமாரர் இருக்கிறாங்க. அவங்களுடைய பெயர் பட்டியல் அங்க போடப்பட்டிருக்கிறது. ஏழாவது வசனத்திலிருந்து ஒன்பதாவது வசனம் பெறும் ஒன்பதாவது வசனம் வரைக்கும் அங்க பாருங்க, ஆகிய பத்து பேரையும் கொன்று போட்டார்கள் என்று வசனம் சொல்கிறது. ஒரு தகப்பனுடைய பொல்லாத சிந்தனை, ஒரு தகப்பனுடைய பொல்லாத இருதயம் அவனை மட்டும் தூக்கி போடலைங்க, அவனை மட்டும் சாகடிக்கலைங்க, அவனுடைய பத்து குமாரரையும் அது சாவடித்ததாம். யோசிச்சு பாருங்களேன், வேதத்துல நிறைய பேர் உதவுனாங்க, அவங்களுடைய பெயர் கூட இருக்காது வேதத்துல. ஆனா இந்த பொல்லாத காரியத்தை செய்த இந்த ஆமான் அவனுடைய பத்து குமாரருடைய பெயர்கள் அங்க பத்து பேருடைய பேரும் எழுதப்பட்டிருக்கு. ஏன்னா கர்த்தர் அதுல சரிக்கு சரி செய்கிறவரா இருக்கிறார். அதனாலதான் அவங்களுடைய பேரெல்லாம் எழுதியிருக்காங்க. இன்னைக்கு நான் உங்களை பார்த்து சொல்றேன், என்னையும் பார்த்தும் நான் சொல்லிக்கிறேன், நம்ம பொல்லாத காரியங்களை செய்கிறவங்களா இருக்கோமா, இல்ல நல்ல காரியங்களை செய்யறவங்களா இருக்கிறோமா? பொல்லாத யோசனையை செஞ்சு தந்திரமாய் யாரையாவது கீழே தள்ளணும்னு நம்ம பிளான் பண்றோமா? இன்னைக்கு ஜாக்கிரதையா இருங்க. அந்த ஆமான் செய்தான். ஆமான் யாரு? மொர்தெகாய்க்கு விரோதமாய் தான் செஞ்சான். அது மொர்தெகாயின் மேல அந்த கோபம் எப்படியெல்லாம் லீட் பண்ணுச்சு பாருங்க. அவன் கூட்டத்தையே அடிக்கணும்னு நினைக்கிறான். ஆனா கடைசியில அவனும் அவனுடைய குடும்பத்தாரும் மரத்திலே தூக்கப்படு தூக்க தூக்கி போட்டாங்க. அது மட்டும் இல்ல, கொன்று போடப்பட்டார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. இன்னைக்கு நம்ம நம்மளுடைய இருதயம் நல்ல இருதயமா இருந்ததுன்னா நம்ம குடும்பம் காக்கப்படும். தூக்கி போடுறதா இருக்காது, காக்கப்படும். என்ன பிரச்சனை வந்தாலும் கர்த்தர் அவருடைய பலத்த கரத்தை நீட்டி காப்பாற்றுகிறவராய் இருப்பார். நம்மளுக்குள்ள பொல்லாத இருதயம் இருந்ததுன்னா அது நம்மளை மட்டும் அழிக்காதுங்க, நம்ம பிள்ளைகளையும் அழிக்கும். கர்த்தரால உதவி செய்ய முடியாது. இன்றைக்கு ஆண்டவரிடத்துல நம்ம ஒப்பு கொடுக்கலாமா? அப்பா, அந்த ஆமான் ஒருவன் செய்த தவறு அவன் குடும்பத்தையே ஆண்டவரே தூக்கி போட வைத்ததே, அது மாதிரி வேண்டாப்பா, என்ன நீங்க மாற்றுங்க. எத்தனை முறை நம்ம ஆபீஸ்ல இல்ல மத்தவங்க மேல பழியை தூக்கி போட்டுட்டு நம்ம எஸ்கேப் ஆகுறோம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உன் இருதயத்தை கொஞ்சம் யோசிச்சு பாரு, நீ செஞ்ச தப்ப நீ உணர்ந்து கொள்றியா? இல்லைன்னா உன்கிட்ட இருக்கிற காரியத்தை மத்தவங்க மேல தூக்கி போட்டுட்டு அசால்ட்டா நீங்க நடந்து போறீங்களா? உங்களுக்கு ப்ரொமோஷன் வேணும்ன்றதுக்காக மத்தவங்க மேல பழியை சொல்லி இந்த மூட்டி கொடுக்குறாங்கன்னு சொல்றாங்களே, அந்த கெட்ட பழக்கம் இருந்து காரியத்தை பண்றோமா? உங்க மாமியார் கிட்ட நல்ல பேர் வாங்கணுன்றதுக்காக, மருமக கிட்ட நல்ல பேர் வாங்குற வாங்கணுன்றதுக்காக ஒருத்தர் ஒருத்தர் போ போட்டி போட்டு மூட்டி கொண்டு இருக்கிறீங்களா? இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்துட்டு இருக்காரு. உங்க இருதயம் எப்படி இருக்கிறது? பொல்லாத இருதயமா இருந்ததுன்னா அது உங்களை மட்டும் அழிக்காதுங்க, உங்க குடும்பத்தையே அதை அழித்து போட்டுரும். நல்ல இருதயத்தோட நம்ம இருப்போம், நம்ம பிள்ளைகளையும் நம்ம கர்த்தருக்குள்ள வழி நடத்துவோம். ஜெபம் பண்ணலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, இன்றைக்கு ஆமானின் மூலமாக நீ சொல்லி கொடுத்த காரியத்துக்காய் உமக்கு நன்றி. இந்த பொல்லாத இருதயம், பொல்லாத சிந்தனை கொண்டிருக்கிற இந்த இருதயம் ஆண்டவரே எங்களுக்குள்ள இருந்தா அது எங்களை மட்டும் அழிக்காத ஆண்டவரே, எங்கள் குடும்பத்தையே அது அழிக்கும் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் அப்படிப்பட்டவர்களாய் இல்லாதபடிக்கு எங்களுடைய கைகளினாலே நீர் எங்களுக்கு கொடுத்த வீட்டை நாங்களே களைத்து போடாதபடிக்கு ஆண்டவரே, நாங்கள் ஞானம் உள்ளவர்களாய் நல்ல இருதயத்தோடு ஆண்டவரே நாங்கள் மற்றவர்களுக்கு நன்மை செய்கிறவர்களாக ஆண்டவரே நாங்கள் இருக்க எங்களை நீங்க மாற்றுங்க ஆண்டவரே. அப்பா, கடந்த நாட்களிலே நாங்கள் எங்களையும் அறியாமல் ஏதாவது தவறுகள் செய்திருந்தால் தயவாய் மன்னிங்க. சுத்த இருதயம் உள்ளவர்களாய் நல்ல இருதயம் உள்ளவர்களாய் நீர் எங்களை மாற்றுங்க ஆண்டவரே. நாங்கள் காக்கப்படணும், எங்கள் குடும்பம் காக்கப்படணும், எங்களுடைய பிள்ளைகள் ஆண்டவரே உமக்குள்ளே காக்கப்பட கிருபை செய்யுங்க ஆண்டவரே. நோவாவும் அவனுடைய பிள்ளைகளும் எப்படி பேழைக்குள்ளே பிரவேசித்தார்களோ அது போல உம்முடைய ரகசிய வருகையிலே எடுத்துக்கொள்ளப்படுகிறவர்களாய் நாங்கள் மட்டுமல்ல, நாங்களும் எங்கள் குடும்பங்களும் எங்களுடைய பிள்ளைகளும் எடுத்துக்கொள்ளப்படத்தக்கவர்களாய் தகுதியானவர்களாய் நீர் எங்களை மாற்ற வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இந்த இரவுல ஆண்டவரே நீர் எங்களுடைய இருதயத்தில் சரி செய்ய வேண்டியவைகள் எல்லாவற்றையும் ஆண்டவரே ஒரு ஆபரேஷன் பண்ணாங்கன்னா எது எது நல்லது இல்லையோ அது எல்லாத்தையும் எடுத்து போட்டு நல்லதாய் மாற்றாங்களே, அது போல எங்களுக்குள்ள இந்த இரவுல ஒரு ஆபரேஷனை பண்ணுங்கப்பா. எது எது கெட்ட கெட்ட காரியங்கள் இருக்குதோ, கெட்ட கெட்ட ஃபோல்டர்ஸ் எது எது எங்க இருதயத்துல இருக்கோ தெரியல, எல்லாத்தையும் கம்ப்ளீட்டா டெலிட் பண்ணுங்க ஆண்டவரே. ட்ராஷ்ல கூட இருக்கக்கூடாது ஆண்டவரே, அதை கம்ப்ளீட் டெலிட் பண்ணி ஆண்டவரே எங்களை சுத்த இருதயம் உள்ளவர்களை மாற்றுங்க. காலை எழுந்து கொள்ளும் போது ஆண்டவரே லகுவான சந்தோஷமான இருதயத்தோடு நாங்கள் எழுந்து கொள்ள கிருபை செய்யுங்க. நீரே எங்களை காத்துக்கொள்ளும் வழிநடத்தும் மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.